ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான வேத வசனம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம், பின்பு உயிர்த்தெழுதல், சீஷர்களுக்கு தரிசனம், அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட அனுபவங்கள், இவைகளெல்லாம் நிகழ்ந்த பின்பு சீஷர்களிடத்தில் அவர் கடைசியாக சொல்கிறார், நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுங்கள். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். இவைகளெல்லாம் மத்தேயு 28 18வது வசனத்திற்கு அங்கிட்டு உள்ள 18, 19, 20 வசனங்களில் நாம் பார்க்கிறோம். அதிகாரங்களை கொடுத்து அனுப்புகிறார். அந்த அதிகாரங்கள் இன்றைக்கும் நமக்குள்ளே இருக்கிறது. யாருக்குள்ளே? இயேசுவினுடைய உண்மையான சீஷர்களோடு கூட. ஆலயத்திற்கு ஒரு நாள் பேதுரு, யாக்கோபு, யோவான் எல்லாம் கடந்து செல்கிறார்கள். ஆலயத்துக்கு போகும்போது பேதுரும் யோவானும் வாசற்படியிலே உட்கார்ந்திருக்கிற ஒருவன் அவர்களிடத்தில் ஏதேனும் கிடைக்குமோ என்று ஏக்கத்தோடு பார்க்கிறான். இயேசுவோடு 3.5 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட இருந்தும் அவர்கள் சொந்தமாக்கிய ஒன்றே ஒன்று இயேசு என்கிற நாமம். ஒருவேளை இன்றைக்கு உலகத்திலே அநேக சூழ்நிலைகளிலே எதையெல்லாமோ இயேசுவின் நாமத்தினாலே சுதந்தரித்து இயேசுவின் நாமம் இல்லாமல் வாழ்கிற இந்த உலகத்திலே நாம் எதை சுதந்தரித்து வைத்துள்ளோம்? நம்மிடத்தில் என்ன உள்ளது? பேதுரு சொல்கிறான், வெள்ளி இல்லை, பொன் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு இயேசு என்கிற நாமம், ஆம், அந்த நாமம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ததை பார்க்கிறோம். சிறு கூட்டமாக 300 பேருக்கு மேற்பட்ட கூட்டம், 3000 எண்ணிக்கை கிடங்காத கூட்டம், 5000 என பலுகி பெருகியது.
ஒரே ஒரு காரணம், அவர்களுக்குள்ளே இயேசு என்கிற நாமம். எப்படி இவன் சுகமானான் என்று சொல்லி கேட்ட பதிலுக்கு அவர் அப்போஸ்தலர் 4:10 சொல்கிறான், உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாயிருக்கிற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாய் நிற்கிறான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசுவை பின்பற்றுவதனுடைய நோக்கம் உலக ஆசீர்வாதங்களா, நம்முடைய தேவைகளா, அல்லது அவருடைய நாமத்தை சொந்தமாக்கி கொள்ள? அவருடைய நாமம் முதலாவது நமக்கு ரட்சிப்பை அருளுகிறது. அப்போஸ்தலர் 4:12 சொல்கிறது, அவராலே என்று வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. ஆம், இந்த கால வேளையிலே இயேசுவின் நாமத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம். இயேசுவின் நாமம் உங்களுக்குள்ளே இருக்கும்போது இந்த உலகத்தின் காரியங்களிலே கர்த்தர் நம்மை கரம் பிடித்து நடத்துவார். நம்மை குறித்து மற்றவர்கள் ஆச்சரியப்படும் வண்ணம் உயர்த்துவார். இந்த நாமம் நமக்குள்ளே சும்மா இருக்காது. நாம் அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்தில் பார்த்தீர்கள் என்றால், பேதுருவை கூப்பிட்டு இந்த நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று சொல்லும் போதும் அவர்களுக்குள்ளே ஒரு தைரியத்தை கொடுத்தது. இயேசுவின் நாமம் நமக்குள்ளே இருக்கும்போது தைரியம், விசுவாசம், ரட்சிப்பு, ஒரு ஆத்ம பாரம் தேவனுக்காக ஓடுகிறது. உலகத்தில் உள்ள பொருட்கள், ஆசைகள், பதவிகள், உலக பெருமைகள் குப்பையாக நமக்கு தோன்றும். உலக பிரகாரமான பலத்த கிரியைகளோடு இருந்த பவுல் சொல்கிறார், அவருடைய நாமத்தை அவன் அடைந்த போது அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணுகிறேன், குப்பையாக எண்ணுகிறேன். தேவன் நாமம் நமக்குள்ளே வரும்போது மாத்திரமே நாம் உலக காரியங்களை குப்பையாக எண்ண முடியும். உலக காரியங்களை மாத்திரம் நோக்கமாக ஓடுவோம் என்றால் இயேசுவின் நாமம் நம்மிடத்தில் இல்லை. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நீர் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக நாங்கள் லக்கை நோக்கி ஓட எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.